ஹாய் மக்களே, எஸ்டர்டே வந்துட்டு பெருநாள். அதனால் வந்துட்டு நம்ம நிறைய பிளான் வச்சுருந்தோம். அதில் முதலாவது பிளான் தான் வந்துட்டு ஃபயர் ஒர்க்ஸ், கத்தாரில் நடந்த ஃபயர் ஒர்க்ஸ். ஸோ அதை வந்துட்டு நான் உங்களுக்கு தந்திருந்தேன் அந்த வீடியோவை. செகண்ட் பிளான் வந்துட்டு எங்கட எங்கே சரி போகணும் அப்படின்றதுல நாங்கள் பிளான் பண்ணது தான் al Khor park. இன்றைக்கி இந்த al Khor park தான் நாங்கள் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இங்கே al Khor பார்க்குன்றது வந்துட்டு ஓன்லி பார்க் மட்டும் இல்லை, இங்கே வந்துட்டு ஜூவும் இருக்குது. ஸோ நான் அதை என்ஜாய் பண்ணுறதோட நீங்களும் அதை என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஓகே, ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா, இங்கே வந்துட்டு கவுண்டரில் இல்லை, நீங்கள் ஆன்லைனில் தான் வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு எடுக்க வேணும் அப்படின்ட்டு. அதனால தான் இப்போ கொஞ்சம் டிலே ஆகிறோம். அதுக்கான மக்கள் தான் இவ்வளவு பேரும் இங்கே நிற்கிறாங்க. டிக்கெட்ஸ் வந்துட்டு இஷ்யூ பண்ணுறாங்கல்ல, எல்லாமே வந்துட்டு ஆன்லைனில் தான் வந்துட்டு பே பண்ணணும் அப்படின்றாங்க. அதனால தான் இவ்வளோ பேர் வந்துட்டு இங்கே நிற்கிறாங்க. நம்மளும் இனி ஆன்லைனில் தான் பே பண்ணுறதுக்கு இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆன்லைனில் டிக்கெட்டை நம்ம எடுத்தோன்னே உள்ளுக்கு போகலாம். நீங்கள் பார்த்து கியூஆர் கோடு தான் இங்கே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கியூஆரை வந்துட்டு ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்மளை வந்துட்டு உள்ளுக்கு விடுறாங்க. முன்னுக்கே ஒரு பெரிய டோம். நாங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வீடியோ வந்துட்டு மிருகங்கள்ல இருந்து அந்த பார்க்குன்னு சொன்னதுக்கு வந்துட்டு சம் சிட்டிங் அண்ட் இந்த இந்த கிராசஸ், இந்த புல்லுகள் இருக்கிறதால வந்துட்டு தான் இதை வந்துட்டு ஒரு பார்க்காவும் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது கூடுதலாக இங்கே வந்துட்டு மிருகம் அண்ட் பேர்ட்ஸ் அதில் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்படின்னா அந்த மிருக காட்சி சாலைன்னு சொல்லக்கூடிய அந்த மிருகங்கள்ல இருந்து தான் நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வந்துட்டு அந்த மிருகங்கள்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொன்று ஒவ்வொன்றா இங்கே என்னென்ன இருக்குது, என்னென்ன மிருகங்கள், என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபுல்லாக ரிவ்யூ கொடுக்குறது தான் நம்மளோட இந்த வீடியோ. ஓகே, ஆரம்பமாகவே நம்மளுக்கு கண்ணுக்கு பார்க்க கிடைச்ச இந்த மிருகம் zeebra. இதெல்லாம் டிஸ்கவரி சேனலில் தான் பார்த்ததுண்டு. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு நேர்லவே இந்த wild animal அனிமல் நம்மளுக்கு பார்க்க கிடைக்குதுன்னு சொன்னால் அது ஒரு பாக்கியம்.
அடுத்த சைட்லேயே ஒரு ரோடு மாதிரி போட்டு நம்மளுக்கு உள்ளுக்கு போய்த்து பார்க்குறதுக்கு சில இடம் வச்சிருக்கிறாங்க. அது அப்படி போகிற வழியில தான் இந்த சைடில் வந்துட்டு zeebra இருக்குது. அப்படியே இங்கால சைடுக்கு திரும்பினா ரைட் சைடில் வந்துட்டு ரைனோ ரைனோ இருக்குது. பட் தூரமாக அவர் நிற்கிறாரு. கொமன் மரூன் மோஸ்ட் சொல்லி சவுத் ஆஃப் சவுத் சென்ட்ரல் அமெரிக்கால இருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை வந்துட்டு என்ன இருக்குது? ஆ வைல்ட் கேட்ஸ், காட்டுப்பூனை. Sorry, this is Bengal cat.
ഇല്ല, അവൻ അവിടെ നോക്കിയിരിക്കുക. പമ്മി പമ്മി പോക്കണോ?
வேற என்ன இருக்கும்? Fox, அரேபியன் ரெட் fox இருக்குதான். மீட் வச்சிருக்கிறாங்க அவருக்கு ஃபுட். ஆனால் ஆளை காணும். ஓ my God, நான் காணமேன்னு பார்த்தா மேலுக்கு இருக்கிறாரு. எல்லா மிருகங்களையும் ஒரு கூண்டுல போட்டு. இது என்ன? ரெட் ஹேண்டட் டமரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்கு தான் இது. குரங்கு மாதிரியே இருக்கு, ஆனால் குரங்கு இல்லை. ரெட் ஹேண்டட் டெமரைன், கோப்ரா பஸ்டார்ட் சொல்லி ஒரு பறவை. அப்படியே இங்கால இது ஒரு குகை மாதிரி அப்படியே உள்ளுக்கு வந்து இதுல ஒவ்வொன்றையும் வந்துட்டு, ஆனால் எல்லாமே வந்துட்டு மேலே ஏறி தூங்கக்கூடிய மாதிரியே தான் செட் பண்ணியிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எல்லாமே கூட்டுள்ளுக்கு போல. இங்கே ஒருத்தரையும் காணும் கூட்டுள்ளுக்கு ஆயிக்கும்.
இது பாட்டம் டாப் டேமரின். இந்த டேமரின்ற ஒவ்வொரு வகைகளுமா இருக்குது. ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஜோடு மாதிரி தான் செட் பண்ணி வச்சு ரெண்டு ரெண்டு தான் போட்டு வச்சிருக்கிறாங்க. இங்கே மூணு நல்லா தாவி தாவி ஏறுறாங்க ஒவ்வொருத்தரும். டேய் இங்கால பாருங்கடா. ஓ my God, சோகமா ஒருத்தர் படுத்துக்கிறாங்கன்னு பார்த்தா பைத்தன். My God, எப்படி தூங்குது பாருங்க காய்ஸ். சைலண்டா படுத்திருக்கிறானே.
കണ്ട കണ്ട
பாம்பு மட்டும் இல்லை, அதை பார்த்தோன்னா எனக்கு அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு காய்ஸ். இதுள்ளுக்கு நம்ம இருந்தோம்னா அப்படியே ஃபுல்லாக இதையே சுற்றி சுற்றி அப்படியே ரவுண்டில் வர வர மறுபடி மறுபடி அதே தான் வருது. ஏன்னா நாங்கள் அப்படியே சுற்றும் போது என்னடா பார்த்ததே மறுபடி மறுபடி வருதுண்டா, இருக்கிறதே நாலஞ்சு கிளாஸ் தான் காய்ஸ். அப்படியே சுற்றும் போது அதே தான் நாங்கள் மறுபடி மறுபடி சுற்றி வரோன்றதே கொஞ்சம் விளங்காமல் போயிடுச்சு. ஓகே, நாங்கள் அந்த உள்ளுக்கு இருந்து அப்படியே மெல்ல வெளியாகிறோம். இங்கிட்டு நம்ம பார்த்த அதே வரி குதிரைங்க செக்ஷன் தான் இங்கிட்டு இருக்குது. பட் நாங்கள் அந்த சைடால் உள்ளுக்கு போயிட்டு இந்த சைடால் வெளியே வரோம். ஆனால் இங்கால மான் என்ன இருக்கிறான், எப்படி பார்க்குறாங்கன்னு பாருங்க ஒவ்வொருத்தரும். ஓய் இங்கே பாரு, திரும்பிட்டு போயிட்டாரு. இவங்களை பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் திரும்பினா அங்க இருக்காரு பாருங்க உயர்ந்த மனுஷன். இங்க இருக்காரு உயர்ந்த மனுஷன். அவரை கிட்ட போயே ஆகணும். நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாலே எங்க சரி அவன் ஓடிட்டே இருக்கிறான். அடுத்தது நம்ம எங்க போறோம் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற அந்த பேர்ட்ஸ் பார்க் உள்ளுக்கு தான். இந்த பேர்ட்ஸ் பார்க் உள்ளுக்கு தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்.
என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரில. உள்ளுக்கு போய்த்து பார்ப்போம். அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வெளியே போடக்கூடாது அப்படின்றதால தான் இவ்வளோ பெரிய ஒரு டென்ட், ஒரு நெட்டு போட்டு இதுகளுக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு வைல்டு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது வந்துட்டு நான் எப்போ ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, இங்கே மயில் கத்துற சத்தம், பீகாக் வந்துட்டு கத்துற அந்த சத்தம் வந்துட்டு காதுக்கு கேட்க கேட்க நம்ம எங்கடா நடு காற்றுள்ளுக்கு இருக்கிறோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு வந்துச்சு. அந்த ஃபீல் இந்த மயில் கத்தினத்தால் மட்டும்தான் எனக்கு கிடைச்சிச்சு. அந்த சத்தம் உங்களுக்கு கேட்குதா? பேர்ட்ஸ் பார்க்குள்ளுக்கு என்ட்ராகிறோம். ஓகே, என்ன நிற்கிறாரு பீகாக். இவங்களோட சவுண்ட் தான் நம்மளுக்கு அந்த வைல்டு எக்ஸ்பீரியன்ஸே தருது. பண்ணுறாங்க அலப்பற கொஞ்சம் இல்லை. ஓகே, இந்த பிரிட்ஜில் தான் இப்போ ஏறி ஒவ்வொன்றா நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன சொன்னாங்க, இந்த வாட்டர் ஃபால்லேருந்து ஆறு ஓடுற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. பீகாக் பெரிய அலப்பறை பண்ணிக்கிட்டே வராங்க, சத்தம் போட்டு சத்தம் போட்டு. வாட்டர் ஃபால் டூ சைடில் வந்துட்டு வாட்டர் ஃபால் இருக்குது. அங்கிட்ட அதுக்கு நடுவால் பிரிட்ஜ் மாதிரியான செட்டப், அதுக்கு கீழே பேர்ட்ஸ் எல்லாம் அப்படியே அங்கிட்ட இங்கிட்ட உலா வார மாதிரி ஒரு பிரிட்ஜ், இங்கால ஒரு வாட்டர் ஃபால், அதுக்கு கீழே தான் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அப்படியே அவங்களோட ஃபுட் வந்துட்டு தேடி தேடி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு சைட்லையும் மஞ்சள் கலர் பூ பூக்கிற மாதிரியான மரங்கள். அந்த ஒரு சொல்கிறது ஒரு நல்ல ஒரு ஃபீல், ஒரு குட் ஃபீல் ஒன்று இதில், ஒரு நல்ல ஒரு நேச்சர் லுக் ஒன்று இதில் இருக்குது. இப்படி ஒரு ரெண்டு காப்பு இருக்குது. Oh wow, what a beautiful. Yes, this is white peacock.
How beautiful guys. இது வந்துட்டு ஒயிட் பீகாக்ல வந்துட்டு இது வந்துட்டு இது பெண் மயில். இவன் என்ன தெரியுமா பண்றான், இவன் எதுக்கு தெரியுமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான்?
இருக்கிறேன்.
ஓ, இதை கரெக்ட் பண்ணத்தான். இதான் romance, இவங்களோட Romance இதுதான்.
Yeah, yeah, it's happening.
எப்படி ரொமான்ஸ் பண்றான்னு பாத்தீங்களா?
ரெண்டையும் காட்டு, ரெண்டையும் சேர்த்து காட்டுங்க, ரெண்டையும் சேர்த்து.
எஸ், இவன் ரொமான்ஸ் பண்றான்.
This is the real romance, guys.
S, அப்படியே நாங்கள் அந்த பேர்ட்ஸ் பார்க்க விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா இங்கே அதில் சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது. நீங்கள் உங்களோட ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து விளையாடலாம். அவங்கள கூட்டி கொண்டு வந்து வந்து உங்களுக்கு விளையாட விட்டு பார்த்துட்டு இருக்கலாம். ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அவங்கள வந்துட்டு ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணலாம். இங்கே இதை காட்டி அவங்கள வந்துட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு அவங்களும் இந்த செட்டப்ஸை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இது வந்துட்டு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா. எல்லாத்துக்கான வசதியாகவுமே அதான் சொன்னேன் நான் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, al Khor park and ஜூன்றது தான் நீங்கள் அவங்களோட மெயின் கன்செப்டே வந்துட்டு. இதில் வந்துட்டு மிருகங்களும் இருக்குது, அப்படியே பார்க்ஸும் இருக்குது, பேர்ட்ஸ் எல்லாம். இப்போ நாங்கள் எந்த ஏரியாவில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் பேர்ட்ஸ் ஏரியா. பேர்ட்ஸ் ஏரியா தான். அது வந்துட்டு ஃபுல்லாகவே எல்லாம் பெரிய பேர்ட்ஸ் வந்துட்டு இது வந்துட்டு பேரட்லாம் வந்துட்டு ஒரு கேஜில் போட்டு போட்டு வச்சுருக்காங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது.
இவர் எக்கோட தான் இவர் இங்கே படுத்திருக்கிறது.
எட்ட கால் பார்த்துட்டு இருக்கிறாரோ?
ஓ, எக்கு காவல். நான் ஒயிட் கலர்ல விளங்குது, அதுதான் அது எக். இந்த சைட் பூராவுமே வந்துட்டு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா தான். நான் அங்கிட்டு இருந்து காட்டினேன். இதுதான் அதோட ஃபுல் வியூவும். இங்கே தான் எல்லா சில்ட்ரன்ஸ் பேரண்ட்ஸும் வந்துட்டு அவங்களோட பிள்ளைகளை கொண்டு வந்து வச்சுட்டு அவங்கள என்ஜாய் பண்ணுற விதமாக இங்கே விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஓகே, நம்ம இப்போ யாரை தெரியுமா பார்க்க போகிறோம்? monky மாமா. குரங்குங்க. குரங்குங்க எல்லாம் ஒரு பெரிய கூட்டில் போட்டு சேட்டைன்னு அவங்க சேட்டை பார்க்க முடியலை. ஏன்னா இந்த க்ரௌட் எல்லாமே அந்த குரங்குங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளும் போயிட்டு அப்படியே அந்த குரங்குங்களை பார்த்துட்டு வருவோம். குரங்கு மட்டும் இல்லை, நரி அது எல்லாம் இருக்குது. சத்தத்தை பார்த்தீங்கன்னா குரங்குங்களோட சத்தம், சண்டை, குரங்குங்க சேட்டையை அவங்க காட்டிக்கிட்டே இருக்கிறானுங்க. என்ன இந்த வந்து நிற்கிறானுங்க. இவன் என்ன பண்றான்? சொப்பினோடு ஒரு பேகை வச்சுக்கிட்டு இவன் பண்ற அட்டகாசத்தை. இப்போ நான் எதை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னா, நான் ரொம்ப எதிர்பார்த்தது ஆவலா என்னன்னு சொன்னா புலி. புலியை பார்க்கணும், tiger பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்த tiger இருக்கிற கூட்டுக்கு தான் போக போகிறோம். அம்மா அண்ணா நிற்கிறான் முன்னாடி. அம்மா என்ன பெரிய ஒரு ஒயிட் tiger, tiger.
tiger.
என்ன போகிறான்? டேய் நில்லுடா நில்லுடா, எங்கடா போறாய்? ஓ my God.
இங்க ஒருத்தன் மல்லாந்து படுத்துட்டான். நாங்க பார்க்க போறோம் ராஜா, காட்டுக்கு ராஜா, the lion, சிங்கமக ராஜா. பா வெறியோட இருக்கிறான் போல.
بالله.
எப்படி படுக்கிறான். ரெண்டு பேர் இருக்கிறானுங்க. இந்த ஒருத்தன் வாரான், ஒருத்தன் போறான், நடந்துகிட்டே தான். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நேரம் ஆறு மணி ஆகுது. ஆனாலும் மக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க இந்த ஜூவை பார்க்குறதுக்கு. Because நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் நல்ல நிறைய மிருகங்களும். லாஸ்ட்டாக தான் எனக்கு கிடைச்சிச்சு பார்க்குறதுக்கு அந்த singam, puli எல்லாத்தையும். அது ஒரு வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு வைல்ட் அனிமலை, அதுவும் காட்டு ராஜாக்களை வந்துட்டு நேராக பார்த்தது, puli singam எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பெறுறதுக்கு நிறைய வீடியோஸ் நான் வந்துட்டு போடுவேன். அடுத்தது இப்படியான இந்த ஜூக்கள் தெரியாதாக்கள் கத்தாரில் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக், கமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். ஓகே, பாய் பாய்.